தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகியவற்றை கோட்பாடுகளாக கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் இன்று பதிவாகியுள்ள செய்திகள் பற்றிய ஒரு சுருக்கமான பார்வைக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று முதல் பக்கத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சுயமரியாதையை காக்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி வெளியேறிவிட்டோம் என்று OPS தலைமையிலான அதிமுக அணி அறிவித்ததை வரவேற்றுதான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இது குறித்து பல்வேறு செய்திகளை தம் அறிக்கையில் பதிவு செய்துள்ள ஆசிரியர் அவர்கள், சற்று காலம் கடந்த முடிவு என்றாலும் காலத்திற்கு உகந்த முடிவு இது என்று தெரிவித்திருக்கிறார். நகர்ப்புற பகுதிகளில் கிடைக்கும் மருத்துவ வசதிகள் போல கடைக்கோடி குக்கிராம சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் பயனளிக்கும் திட்டம்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் என்று முதலமைச்சர் அந்த திட்டத்தினை தொடங்கி வைத்து இன்று உரையாற்றினார். ஒவ்வொருவருக்கும் மருத்துவ பரிசோதனை செய்யப்படும் என்றும் கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியின் இரு கண்கள் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வீடு தேடி மருத்துவம் திட்டத்தை ஐநாவே பாராட்டியதை நினைவுகூர்ந்து உரையாற்றியிருக்கின்றார். அந்த உரையில் அண்மையில் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு வேண்டுகோள் வைத்து எழுதியிருந்தார். அதை நாம் சில நாட்களுக்கு முன் பகிர்ந்து கொண்டோம். நேற்று பெரியார் அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படும் அனைத்து மருத்துவமனைகளிலும் அமல்படுத்தினோம். அதாவது நோயாளிகள் என்று இருப்பதை மருத்துவ பயனாளிகள் என்று மாற்ற வேண்டும். நோயாளிகள் என்றால் அவர்களுடைய நோயின் மீதான அதீத அவநம்பிக்கை குறைக்க வேண்டும் என்பதனால் மருத்துவ பயனாளிகள் என்று மாற்றலாம் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதை நினைவுகூர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர் அவர்கள், மருத்துவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், சில நாட்களுக்கு முன்னால் நம்முடைய திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் மருத்துவமனைக்கு வருகின்றவர்களை நோயாளிகள் என்று அழைக்கக்கூடாது என்று குறிப்பிட்டிருந்தார். அதுவும் சரிதான். ஏனென்றால் எல்லோருக்கும் உடலில் ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை இருக்கும். அதற்காக அவர்களை நோயாளிகள் என்று சொல்லக்கூடாது. மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் நாடி வருபவர்களை மருத்துவ பயனாளிகளாக நாம் பார்க்க வேண்டும். இந்த முகாமுக்கு வருகின்ற மக்களையும் மருத்துவ பயனாளிகளாகத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இன்றைய தலையங்கம் கோயிலை சுற்றி கொலைகளா என்னும் தலைப்பிட்டு எழுதப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலாவில் நேத்ராவதி ஆற்றை ஒட்டி வனப்பகுதியில் இருக்கின்ற ஒரு ஆசிரமத்தில் நடந்த கொலைகள், கொலை செய்யப்பட்டு அவர்கள் புதைக்கப்பட்டதை பற்றிய செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவருகின்றன. அது குறித்த பல்வேறு செய்திகளை பதிவு செய்திருக்கிறது இன்றைய தலையங்கம். இறுதியாக காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் அதன் மேலாளர் சங்கர்ராமன் பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்டதையும் நினைவு கூர்ந்து, கோயில் புனிதமான இடம் என்றும் கோயிலில் குடியிருக்கும் சாமிக்கு சக்தி ஒன்றும் அளப்பதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்பதையே இவையெல்லாம் தெரிவிக்கின்றன என்று எழுதியிருக்கிறார்கள். உபா சட்டத்தில் 4 ஆண்டுகளில் 6500 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 252 பேருக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் உபா சட்டம் தவறாக பயன்படுத்துவதை மறைமுகமாக மோடி அரசே ஒப்புக்கொண்டுள்ளது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. சென்னை கடற்கரை வேளச்சேரி வரையிலான பறக்கும் ரயில்வே சேவையை மெட்ரோ ரயிலுடன் இணைக்கும் திட்டத்திற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. கேரளாவில் ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. 2 பல்கலைக்கழகங்களுக்கு தற்காலிக துணைவேந்தர்களை அரசை ஆலோசிக்காமல் ஆளுநர் நியமனம் செய்ததாகவும் இந்த நியமனத்தை ஆளுநர் திரும்பப் பெற வேண்டும் என்றும் கேரள முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவு மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜூலை 31 வரை இருந்த இந்த தேதி தற்பொழுது ஆகஸ்ட் 11 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 99 அயலக tamil இளைஞர்களின் பண்பாட்டு சுற்றுப்பயணத்தை முதலமைச்சர் நேற்று தொடங்கி வைத்தார். இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு மற்றும் அபராத விதிப்பு குறித்த அமெரிக்க அதிபர் டிரம்பின் நடவடிக்கை ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியில் இது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தப்படும் என்று தென்னிந்திய மில்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் ஊழல் குற்றச்சாட்டில் கைதான எதிர்க்கட்சித் தலைவருக்கு பொது மன்னிப்பு அளிப்பதாக இந்தோனேசிய அதிபர் பிரபாவோ கபியந்தோ தெரிவித்துள்ளார். பீகாரில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் இரு அவைகளிலும் அமளியில் ஈடுபட்டுள்ளதால் இரு அவைகளும் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. செப்டம்பர் 9ஆம் தேதி இந்திய துணை குடியரசுத் தேர்தல் நடைபெறும் என்றும் அதே நாளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்காக தேர்தல் ஆணையம் வாக்குகளை திருடுகிறது என்றும் அணுகுண்டு போன்ற ஆதாரம் காங்கிரசிடம் உள்ளது என்றும் ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை ஆகிய இடங்களில் அகழ்வாய்வு செய்து கண்டறியப்பட்ட அரிய பொருட்களை காட்சிப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ள முதலமைச்சரிடம் தொலைபேசியில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் நலம் விசாரித்தார். இது தொடர்பாக சென்னை அபிராமபுரம் இல்லத்தில் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்பொழுது தாம் இருக்கும் இடம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் தைலாபுரம் தோட்டம்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிடம் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சத்தீஸ்கரில் மதமாற்றம் செய்ய முயன்றதாக 2 கன்னியாஸ்திரிகளை சிறையில் அடைத்திருந்த நிலையில் கடத்தப்பட்டதாக கூறப்படுபவர் பஜ்ரங்தள் நிர்பந்தத்தால் தான் தாம் பொய் வாக்குமூலம் அளித்ததாக பரபரப்பு வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். மூத்த கல்வியாளர் பேராசிரியர் முனைவர் வசந்தி தேவி அவர்கள் மறைவுக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவரது இரங்கல் செய்தியில், கல்வித்துறையில் மீது தொடர் தாக்குதல்கள் நிகழும் இந்த நிலையில் தனியார் மயம், காவி பாசிச போக்குகள், சமூக நீதிக்கு எதிரான திட்டங்களை தொடர்ந்து எதிர்த்து போராடியவர் இவர் என்றும், இந்த காலகட்டத்தில் இவருடைய மறைவு பேர் இழப்பாகும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள் மற்றும் முக்கிய கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், தலைவர்களின் முக்கிய உரைகள், முக்கிய நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், திரைப்படங்கள், குறும்படங்கள் போன்ற ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண பரப்பிட Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.